வணக்கம், நான் ஜான்சன் கிரைஸ்ட். இப்போ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம். யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். எப்படி? யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். இது ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிக்கிறாங்க. இது என்னன்னு நமக்கு தெரியுமா? இந்த யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு எனப்பட்ட பரிசேயன். இப்போ யூதர்கள்னா, இப்போ யூத மதம் அப்படின்னு இருந்தது அப்படின்னு வச்சுங்க, யூதர்கள் வந்து இஸ்ரவேல் நீதிப்பிரமாணத்தை கடைப்பிடிச்சாங்க. அதனால் அதோடைய ஆச்சாரியர்கள் அப்படி தான் அழைக்கப்படுவாங்க. எப்படி? லேவியன், நியாயாதிபதி, மூப்பர் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது போக சந்நிதி ஊழியர்களும் இருந்தாங்க. அவங்களாம் அது வேறு லைனு. இப்போ இந்த யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு அப்படின்னு சொல்லும்போது இவர் யாருன்னு வந்து நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம். வேகமாக போவோம், யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, யூத மதத்தில் தான், யூதர் குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் இப்போ அவர் ஒரு அதிகாரியாக இருக்கார். அவர் பரிசேயராக இருக்கார். பரிசேயர் அப்படின்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிசராகர்னு இருக்குது. பரிசராகர், பரிசேயர், அப்புறம் தான் வேத பாரகர். இப்போ இந்த வேத பாரகர்களே 2-3 பேரை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, செனட் சபை, அதாவது ஜனகரின் சங்க உறுப்பினர் இவர். ஜனகரின் சங்க, அதாவது ரோம் நாட்டினுடைய செனட் சபை உறுப்பினர் இவர். ரோமில் இருக்கக்கூடிய செனட் சபையோட மெம்பர். ஆனால் ஒரு 150-200 வருஷத்துக்கு முன்னிக்க பார்த்தீங்கன்னா யூத மதத்தினுடைய ஜனங்கள் தான் இவங்க. இவர் வந்து எதுக்குன்னா, அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்து, ராபி, நீ தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீ செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான். இவனுக்கு கேள்விப்பட்டது. எப்படி கேள்விப்பட்டான்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலை மீட்க ஒரு மீட்பர் வருவார் அப்படின்னு சொல்லி இவனெல்லாம் கேள்விப்பட்டது. ஆனால் அந்த மீட்பரை இவன் எப்படி வந்து பார்க்குறான்? ரகசியமா. இப்போ ராக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவுல வந்தான் அப்படின்னு சொல்கிறத விட, அந்த இரவுல கூட நம்மளை யார் இவரை போய் பார்க்குறது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு வந்தவன். ஏன்னா அங்கே ஒரு சட்டம் இருந்தது. இவரை யாராவது ஒருவர், அதாவது யூத ஜனங்கள்லையோ அல்லது இந்த யூத சாமியார், யூத ஜனங்கள்ன்ற அங்கே இருக்கக்கூடிய யூத ஜனங்கள் இந்த மாதிரி பரிசேயர் இருக்காங்க பார்த்தீங்களா? பரிசேயர் அதான் அந்த வேத பாரகர், அப்போ இருந்த வேத பாரகர். அங்கே தான் 200 வருஷத்துக்கு முன்னுக்கு யூத மதத்தை தூக்கி விட்டான். அப்போ இருந்த வேத பாரகர் யாரும் இவரை போய் சந்திச்சால் அவங்கள வேதத்தை விட்டு நிறுத்திடுவோம், அப்படின்னா நாட்டை விட்டு தூக்கிடுவோம், ஆளை முடிச்சிருவோம் அப்படின்னு சட்டமே இருந்திருக்கு. அப்போ இவன் தெரியாமல் வந்து பார்க்குறதா எழுதியிருக்கு. இந்த நிக்கோதேமு இயேசுவை வந்து தெரியாமல் வந்து சந்திக்கிறதா எழுதியிருக்கு. அப்போ இயேசுவோட நிலைமை எப்படி இருந்திருக்கும்? இவனே தெரியாமல், ஒருத்தனுக்கு தெரியாமல் வந்து பார்க்குறதா சொல்கிறான். அதில் என்ன சொல்கிறான் பாருங்க, நீங்கள் தான் தேவனிடத்திலிருந்து வர வேண்டிய இஸ்ரவேல் மீட்பர்ன்றதை தெரிஞ்சிருக்கான். இஸ்ரவேல் மீட்பர் வருவார்னு எழுதியிருக்கு, அது நீங்கள் தான் தெரியும். ஏன்னா தேவனிடத்திலிருந்து வரலன்னா அதுக்கான அடையாளத்தை யாரும் செய்ய மாட்டாங்க, நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிற. அப்படி இயேசு அவனுக்கு பிரதியுத்தமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றார். ஒருத்தன் மறுபடியும் அந்த பிறப்பை சொல்லுவார் பாருங்க. அதற்கு நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்திலே இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ? ஒருத்தன் வயது போனதுக்கப்புறம் திருப்பி போய் தாயோட கர்ப்பத்திற்கு இரண்டாம் தரம் பிரவேசிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறான். அப்படி பிறக்க முடியுமா அப்படின்னு கேட்குறான். இயேசு பிரதியுத்தமாக அவனுக்கு பதில் சொல்லும்படியா, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். எத்தனை பிறப்பு? ஜலத்திலும் ஆவியிலும். அப்படியே இருங்க வரேன். என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன், மாமிசத்தினால் பிறப்பது மாமிசமாய் இருக்கும், ஆவியிலே பிறப்பது ஆவியாய் இருக்கும். ஜலப்பிறப்பு மாமிச பிறப்பு, ஜலப்பிறப்பு. அதாவது இப்போ இந்த பரிசேயருக்கு எதாவது சொல்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் ஞானஸ்தானமே போதும் அப்படின்னு சொல்லுவான். ஞானஸ்தானம் போதும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு புனிதமாக போய் சேர்ந்துடலாம். ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸு பிடிச்சி போன மாதிரி. முதல் நீ பிறக்கிற, அப்புறம் ஞானஸ்தானம் கொடுக்குற, அப்புறம் செத்துடுற, அப்புறம் உயிர் திருற, அப்புறம் போயிடுற. 3 பஸ்ஸு பிடிச்சி போகணும். எங்கே? தேவனுடைய ராஜ்யத்துக்கு 3 பஸ்ஸு பிடிச்சி போன மாதிரி அவன் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கான். ஜலத்தில் பிறந்து அப்புறம் செத்து அப்புறம் எழுந்திரிச்சு அப்படின்றார். இவர் அதெல்லாம் கிடையாது. ஜலப்பிறப்பு மாமிச பிறப்பு, ஆவியின் பிறப்பு கிறிஸ்துவின் பிறப்பு ஆவியின் பிறப்பு. இது ஆவியில் பிறக்கிறவன் ஆவின்னு சொல்லப்படுறான், ஜலத்தில் பிறந்தவன் ஜலம்னு சொல்லப்படுறான். அப்படின்னா என்ன? ஜலத்தில் பிறந்தவன் ஜலம்னு சொல்லப்படுறான், கிறிஸ்தவன் தான் சொல்லப்படுவான். ஆவியில் பிறந்தவனோ கிறிஸ்துன்னு சொல்லப்படுவான். கிறிஸ்து வேற, கிறிஸ்தவன் வேற. புரியுதா? கிறிஸ்தவர் கிறிஸ்து ஆயிட முடியுமா?
ஏன்னா இன்னைக்கு நான் கிறிஸ்துவன் சொல்கிறேன், இவங்க காலத்தில் அது கிடையாது, அது வேறையா அந்த திருத்துவம்னு இருந்தது. அவர் அப்படி சொல்கிறார். சொல்லிட்டு மாமிசத்தினால் பிறப்பது மாமிசமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது, அது அதன் சத்தத்தை கேட்கிறாய். காற்று தனக்கு இஷ்டமான இடத்துல வீசுதுங்கிற சத்தத்தை நீ கேட்கிற, கண்ணில் பார்க்க முடியல. ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்திற்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. அது எங்கேருந்து வருது, அது எங்கே போகுதுங்கிறது உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறப்பவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான். அவன் எப்போ ஆவியில பிறப்பான் அப்படிங்கிறது உனக்கு தெரியாது. காற்றை போல தன் இஷ்டப்படி பிறக்கிறான் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலின் போதகனாய் இருந்தும் இவைகளை அறியாதிருக்கிறது என்ன? இப்பதான் சொல்லணும். இவன் இஸ்ரவேலின் போதகனாய் இருந்தும் இதை அறியாம, இப்ப அவன் பரிசேயன் இஸ்ரவேலின் போதகன் கிடையாது. ஆனா இவன் இஸ்ரவேலுக்கு போதிக்கக்கூடிய தகுதி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நீ அவன் முதல்ல என்ன சொல்றான், அவன் பரிசேயன் அப்படின்னு தான் அந்த விஷயம் சொல்லுது. ஆனா இஸ்ரவேலின் போதகர்களுக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்றார். இவன் போதகன் இஸ்ரவேல் அப்படின்னு சொல்றது, இதை இஸ்ரவேல் ஜனத்திலேயே போதகனா இருந்து உனக்கு தெரியலையாடா? ஆனால் இவன் இஸ்ரவேலுக்கு போதகன் கிடையாது, பரிசேயன். அதான் முக்கியம். அப்போதான் இஸ்ரவேல் அங்கே இல்லையே. இஸ்ரவேலுடைய அதான் சொல்கிறேன்ல, இஸ்ரவேல் அப்படிங்கிறது ஒரு ஒரு எப்படி ஒரு ஜெப வழிபாடு நடத்தக்கூடிய சபை நடத்தக்கூடியவங்க கிடையாது. இஸ்ரவேலும் யூதர்களும் ஜெப வழிபாடு பண்ணுறதுக்கு ஒரு சபை நடக்கும். அப்புறம் ஆராதிக்கிறதுக்கு ஜெப வழிபாடு பண்ணுறதுக்கு இந்த மாதிரியானவங்க கிடையாது. அவங்களுடைய தேவ வழிபாடே அந்த நாட்டினுடைய சட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாட்டினுடைய சட்டம் அவன் அதை எடுத்து விட்டுட்டான். அதனால தான் இவரெல்லாம் போய் கிறிஸ்துவ மதத்தில் போய் கிறிஸ்துவத்துக்கு போய் ஒரு பாதிரியாக இருக்கார். அதையும் ரோம் நாட்டினுடைய செனட் சபை உறுப்பினர் இவர். ஜனகிரிம் சங்கம்னு இதில் போட்டிருக்கோம் பைபிளில். ஆனால் செனட் சபை இப்படி சீசர்னு போட்டிருக்கு, நமக்கு ராயர்னு எழுதியிருப்பாங்க. சீசர்னு எழுத மாட்டாங்க, ராயர் அப்படின்னு. அது மாதிரி செனட் சபை மெம்பர். அவர் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவங்களே தெரியுது இவர் தான் கிறிஸ்துன்னு தெரியுது. ஆனால் இவங்க எதனால அப்படி போனாங்கன்னா, தேவனாலே வருகிற மகிமையை பார்க்கிலும் மனிதனாலே வருகிற மகிமை அதிக பெரிது என்பதால் அவங்க அப்படி போயிட்டாங்களாம். இப்போ இவனுக்கெல்லாம் தெரியுதுன்னே சொல்கிறான் வந்து, எனக்கு தெரியுதுங்க அப்படின்னு. இந்த இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் இயேசு அடக்கம் பண்ணவர் ஒருத்தர் தான். இவரும் இயேசுவை அடக்கம் பண்ணால ஒருத்தர், நிக்கோதாமஸ், ஜோசப்பாஸ், பிலிப்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த பைபிளில் பார்த்தீங்கன்னா முன்ன ஆஸ் ஆஸ்ன்னு வரும். இல்லை எரேமியாஸ், இசையாஸ், அப்புறம் அந்த மாதிரி அப்போஸ்தலர் பவுல் சீடரோட பேர் என்ன? ஆமாம், லூக்காஸ், லூக்காஸ் அப்படின்னு ஆஸ் ஆஸாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆஸ் ஆசுங்கிறது எல்லாம் ரோமானிய பேர் எல்லாம் கண்டுபிடிச்சிடக்கூடாது, இந்த ஆசுங்கிறது ரோமானிய பேர் வருது, ஏன் ரோமானியர்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு ஆசை தூக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இசாயா, எரேமியா, அப்புறம் ஒசியா அப்படின்னு அந்த ஆசை தூக்கிட்டு பேசினாங்க. அதே மாதிரி கைப்பாஸ் அண்ணாசுக்கும் ஆசை தூக்கிட்டு கைப்பா அண்ணா அப்படின்னு எழுத ஆரம்பித்தாங்க. இதில் ஒரு விஷயம் நல்லா கவனிச்சிங்களா? காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது. அதே மாதிரியே தேவனுடைய வார்த்தையில் பிறக்கிறவனையும் தன் இஷ்டப்படி தான் அவன் பிறப்பான், அவனுக்கு போதனை பண்ண வேண்டியது இல்லை. இப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இயேசு ஒரு இடத்துல போய் போதிப்பார், இதோ இவன் வேத எழுத்துக்கள் கற்றதை போல பேசுகிறானே, இவன் சுதந்திரமாய் பேசுகிறானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா, இவன் என்னடா சாமியாருக்கா படிச்சுட்டு வந்தான், அங்கே ஏறி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இப்போ சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இது மாதிரி அப்போ சொன்னது இயேசுவே சொல்கிறாங்க. அப்போ முதல் நாளாக கவனித்து பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தாங்க, அப்புறம் யூத ஜனங்கள் வந்தாங்க. அப்படின்னா அதே ஜனம்தான் 3 கோத்திரம் பிரிச்சுக்கிட்டு நாங்கள் தேவனை தனியாக கும்பிட்டுக்கிறோம், அவங்க கூட எல்லாம் உரையாட முடியாது, தசம பாகத்தை குறைக்க மாட்டேன்ட்டாங்கப்பா. ஒன்றும் இல்லை, சாலமோன் ஏற்றின தசம பாகத்தை குறைக்க மாட்டேன்ட்டாங்க. எப்படி 10க்கு 1 போடுறாங்க, அவங்க 200க்கு 10 போட சொல்கிறாங்க. இதுதான் 10க்கு 1, 200க்கு 2 போட சொல்கிறாங்க. அதாவது 10க்கு 1 கிடையாது, 100க்கு 1 தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சாலமோன் அரச மகன் இதில் நான் வந்து ஒத்துக்க முடியாது அப்படிங்கிற 9 கோத்திரம் பிரிஞ்சு போயிடுது. மிச்ச பேர் சேர்ந்து யூத மதம் அப்படின்னு சொல்லி யூதர்கள் அப்படின்னு அவங்கள சொல்லிக்கலாம். அதான் யூதா கோத்திரத்தார் அப்படின்னு தான் வரும். யூதா கோத்திரத்தார், மற்றவங்களும் மற்ற கோத்திரத்தார்னு பிரிச்சுக்கிறாங்க. தெய்வ வழிபாடு எல்லாமே ஒன்று தான். இப்போ பாருங்க, பரிசேயருக்கு படிக்கிறதுக்கு அப்போஸ்தலர் பவுல் தான் நமக்கு கிடைச்ச ஒரே ஆதாரம். அவர் அங்கே படிக்க வந்தார் அப்படின்னு சொல்லி அங்கே பரிசேயருக்கு அவர் படிச்சிருக்காரு. அவர் ஒரு பரிசேயர். ஆனால் லேவியருக்கு படிக்கிறதுக்கு அது மாதிரி ஒரு காலேஜ் இருந்துச்சா? காலேஜ் சாமியை போதிக்கிறதுக்கு காலேஜ். ஆனால் சட்டத்தை அமுல்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான திட்டத்தில் இருந்தவங்க கூட கல்வி வைக்கலை, அனுபவத்தை தான் போட்டாங்க. அனுபவம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் குடிமகனாகவே வளரும்போது அவன் 70 வயசுக்குள்ளே அந்த குடிகளுடைய அனுபவத்துக்கு வந்தும்போது அவனைத்தான் பதவியில் அமர்த்துவாங்க. இதுதான் இஸ்ரவேல் மக்கள். ஆனால் இவர் யார், நிக்கோதேம் யாருன்னா ஒரு சின்ன வயசுன்னு சொல்ல முடியாது, ஒரு நடுத்தரமான ஆள் தான். ஏன்னா செனட் சபை உறுப்பினராக இருக்கார். இவர் படித்தவர். எப்படி பரிசேயருக்கு படித்தவர், பரிசேயருக்கு படிச்சுட்டு போகிறார். படிச்சு அதாவது தெய்வ காரியத்தை படிச்சுட்டு தான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு உள்ளவங்க. இந்த திருத்துவர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ கோட்பாடு இதெல்லாம் படிச்சுட்டு தான் செய்யணும். ஆனால் இஸ்ரவேலுக்குள்ளேயோ யூதர்களுக்குள்ளேயோ இந்த கல்வி திட்டமெல்லாம் கிடையாது. படிச்சுட்டு தான் தெய்வத்தை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படி இல்லை. அதுதான் புத்தகம் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு ஒருத்தர் வரார், யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேம் எனப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். ஓ, அவங்க படித்தா தான் அப்படி வருமா? படிக்க தெரிஞ்சால் போதும். அந்த காலத்தில் படிப்பு இல்லாமல் இருந்தாங்க. இவங்கெல்லாம் கதா காலட்சேபம் மாதிரி இந்த கடவுளை பற்றி பேசிக்குவாங்க, பக்தியோடு பேசுவாங்க. அதான் சொல்கிறார்ல, இப்பயுமே பாருங்களே, யாராவது ஒருத்தர் பைபிள் படிச்சுக்கிட்டு அங்கே இருக்கும், டக்குன்னு முக்காடு போட்டுருவாங்க. இந்த முக்காலுக்கு கூட பிரச்சனை வந்திருக்கு. அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறாரு, ஆபிரகாம் வந்து நீதி பிரமாணத்தை படிக்கும், மோசே நீதி பிரமாணத்தை படிக்கும்போது முக்காடு போட்டுக்கிட்டான். ஏன்னா அந்த சட்டம் வந்து ரொம்ப மோசமானது, யாரும் அவனை கேவலமாக பார்க்கல, அவன் பார்க்காம முக்காடு போட்டுக்கிட்டான், நீங்கள் முக்காடு போடாதீங்க. எப்படி அருமையான போதனை, தரமான போதனை. சரி, இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவர் மேலே என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்க. அதற்கு நிக்கோதேமு, இவைகள் எப்படி ஆகும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலின் போதகனா இருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா? மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன், நான் அறிந்திருக்கிறதை சொல்லி நாங்கள் கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கிறோம். நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை, ஏற்றுக்கவே மாட்டான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்ப இல்லை இப்பயும் சரி ஏற்றுக்க மாட்டான். நான் போதிக்கிற இந்த போதனையை எப்படி யார் வந்து சொன்னாலும் ஏற்றுக்காதீங்க. இதுக்கப்புறம் இயேசுடைய சீடர்கள் வந்தாலும் அவங்களையும் ஏற்றுக்காதீங்க, சம்மனசு வந்து சொன்னாலும் ஏற்றுக்காதீங்க. அப்படிங்கும்போது ஏற்றுக்க மாட்டான். அவன் ஏற்றுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இந்த பதிவை நான் போடுறேன்ல, இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை நாளைக்கு எனக்கு இது ஒரு அத்தாரிட்டி, என்னைய ஒரு ரெண்டு பேர் சொல்லுவாங்க, இல்லை இவங்கெல்லாம் அங்கே இல்லை ஏற்று பேசுனாங்க, போதும், அது போதும், அது போதும் எனக்கு.
பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்திலே இருக்கிறவருமாகிய மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்தில் ஏறுகிறவன் ஒருவனும் இல்லை. எப்படி? பரலோகத்திலிருந்து இறங்கினவரை எவன் ஏற்றுக்கொண்டானோ அவன் தான் பரலோகத்துக்கு போறவன். பூமியிலிருந்து வந்தவனை ஏற்றுக்கிட்டு பூமியிலேருந்து தான் கிடப்பான். அப்படின்னா பூமினா எப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமி தான் தேவன், பூமி தேவன் படைச்சது தான். பூமியிலையும் இருக்கக்கூடிய ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யம் தான். ஆனால் பூலோகத்தினுடைய மனுஷ வார்த்தையை ஏற்றுக்கிட்டவன் அவன் பூலோகத்தை உடையவன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்ப்பமானது மோசையினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். இதை ஏற்கனவே சொல்லிட்டோம் நம்ம. தன்னை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். நித்திய ஜீவனை அடையிறதுக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகை அன்பு கூர்ந்தார். யார? கிறிஸ்துவ குறித்து. இப்போ தேவன் எவ்வளவு பூமியை அன்பு கூர்ந்தார் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். அப்பா தேவன் அன்பாக இருக்கிறான்னு சொல்லுவாங்க. எவ்வளவு அப்படின்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். எவ்வளவுன்னா தன் குமாரனை உங்கள்கிட்ட கொடுத்து, எப்படி உங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் அதை சொந்தமாக ஏற்றுக்கிற அளவுக்கு அவர் அன்பு வச்சிருக்காரு. இதுக்கு வந்து நேராக இறையியல் கல்லூரின்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் நீங்கள் கிளாஸ் வாரியாக படிக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே பதவி வாரியாக உயர்ந்து வந்துன்னா ஒவ்வொரு பதவியிலையும் நீங்கள் செயலாற்றிக்கிட்டு வரும்போது அப்புறம் எப்போ கிறிஸ்து வருவார்னு சொல்ல மாட்டாங்க. உயர்வு அப்புறம் வயசாகி செத்துருவீங்க, போச்சுருவாங்க, எந்திரிக்க மாட்டீங்க, அவ்வளோதான். புரியுதா? ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, காற்று மாதிரி ஒரு போதகன் காற்றை போல உருவாகுவான், அது கிறிஸ்துவுக்குள்ளே உருவாகுதுன்னா நல்ல விஷயம். கிறிஸ்துவுக்குள்ளேருந்து வரவனை நீ எங்கே படிச்சேன்னு கேட்டால் அவன் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நான் காற்றை போல வந்தவன் சொல்லணும். நீ எங்கப்பா படித்த, உனக்கு யாருப்பா பாஸ்டர் பட்டம் கொடுத்தது சொல்லுவாங்க. பாஸ்டர் பட்டம் வாங்கணும், கடவுளை பற்றி பட்டம் பாஸ்டர் பட்டம், சாமியார் பட்டம் வாங்கணும். எப்பா உன் அதான் சொல்லுவாங்க, என்னமோ சொல்லுவாங்க. அது மாதிரி உன் கோயில் வேணால் உன் கொள்கை வேணாமப்பா, எனக்கு கிறிஸ்து போதும் அப்படின்னு நினைக்க. இப்போ இது ஒரு விஷயம் மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதை அப்புறம் சொல்கிறேன். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதாகவே அவரை அனுப்பினார். அவரால் தான் ரட்சிக்கப்பட போகுது. அவரை விசுவசிக்கிறவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரன் நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் மனுஷனுடைய கிரிகை பொல்லாததாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்பி அந்த ஆக்கினைக்குள்ளாக ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரிகை கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரிகைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும் படிக்கு ஒளியினிடத்திலே வருகிறான் என்றார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம போய் போதிக்க போகிறோம் ஒரு விஷயம், இந்த மாதிரி கிறிஸ்துன்னு இருக்காருங்க, கிறிஸ்துவை வந்து அறிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் எந்த சபையிலேருந்து வரீங்க? கட்டி வச்சுட்டு போயிருக்காருல்ல, எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. நான் பார்க்க கூட ஒரு இடத்துக்கு அத்திவாரம் போடுறதுக்கு வந்திருந்தார். அத்திவாரம் போடுவார். அப்புறம் பல பேர் இருக்கும்போது தான் தம்பி இங்கே படித்தவங்க தான் போதிக்கணும்னு கையெழுத்து போட்டாருன்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் அதுக்கு எவனா சாட்சியை வச்சு எழுதுனா எழுதுவாங்க. தேவன் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து இறையியல் கல்லூரியில் படித்தவங்க தான் போதற்குன்னு கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கும்போது நாங்கள்லாம் விட்னஸாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவன் வந்து அந்த கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போனதாகவும் சொல்லுவாங்க. இவங்க எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. தேவன் கையெழுத்து போட்டார், எல்லாமே செஞ்சிருப்பார். படித்தவங்க தான் போதிக்கணும். வேறு எதுவும் ஒரு வரி தப்பாக போதிச்சிடக்கூடாதுல்ல. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, யூதருக்குள்ளே அதிகாரம் நிக்கோதேமு எனப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் காலத்தில் இயேசுவினிடத்தில் வந்து, இப்படி தான் போதிக்கணும், அதுதான் படிப்பு. இப்போ நேராக யூதருக்குள்ளே அதிகாரம் நிக்கோதேமு எனப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான், அவன் ராக்காலத்தில் இயேசு பத்தியா, நீ படிக்காதவன். எப்படி நீ படிக்காதவன்? இதை நல்லா பாருங்க. எனக்கு விவரம் தெரியவே இதுக்கு என்னடா அர்த்தம் 10 வருஷம் வளர்ந்தேன். அது என்னடா அந்த யூதருக்குள்ளே அதிகாரியாக நிக்கோதேமு எனப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான், அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்துன்னு போட்டிருக்கே, இவன் என்ன இந்த வழியை தெரிஞ்சுக்க, இது என்னன்னு தெரிய 10 வருஷம் ஆச்சு. இல்லாமல் ஸ்லோ ப்ராசஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இதை மட்டும் தெரிஞ்சுக்க 10 வருஷம் ஆகலை, இதுக்கும் முழுமையாக இதுதான் கண்டுபிடிக்க 10 வருஷம் ஆச்சு. போய் சாமியார்ட்ட இது முதல் முதல்ல கேட்கும்போது எனக்கு 22 வயசு, என்ன பார்த்தா இந்த மாதிரி யூதருக்குள்ளே அதிகாரி நிக்கோதேமு எனப்பட்ட மனுஷன் வந்துன்னா, அதான் படிச்சுட்டீல, அதான் இருக்குல்ல. இல்லை ஃபாதர் எனக்கு இது புரியலை, இது யார் அப்படின்னு கேட்குறேன். அது அதில் இருக்கிறது தான்ப்பா, அதில் இருக்கிற ஏதாவது யூதருக்குள்ளே அதிகாரி நிக்கோதேமு எனப்பட்ட மனுஷன் ஒருத்தர் இருந்தான்ல. ஆமாம் ஃபாதர் அதுதான். இல்லைங்க இவர் யார், இவர் அதிகாரின்னு போட்டிருக்கே, என்ன அதிகாரி? அவர் வந்து ராக்காலத்துனா இருட்டுக்குள்ளே ஏன் வரணும்? பகலை தட்டிவிட்டு விழுந்துடாமல் இருட்டுக்குள்ளே வந்திருக்காரு. பகலைன்னா தட்டிவிட்டு விழுந்துருவோம்னு இருட்டுக்குள்ளே வந்தாரா அப்படின்னா அதில் இருக்கிறது தான் தம்பி. அப்போ நீ என்னன்னா ஏன் படிச்சுட்டு வந்து இதை சொல்ல மாட்டேன் அப்படின்னா, நான் இது மட்டுமா படித்தேன், எவ்வளோ படிப்பு இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி எனக்கு 3 மீட்டிங் இருக்குது தெரியுமா? 3 மீட்டிங்.
இதை நமக்கு தெளிவு சொல்கிறதுக்கு அவங்க வரல, அவங்க அதுக்கு படிக்கலை. இதில் என்ன கேள்வின்னு கேட்டாலும் அவங்களுக்கு மீட்டிங் இருக்கும். ஏங்க அப்போ உங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கலையா அப்படின்னு, எனக்கு நிறைய படிப்பு இருந்துச்சுப்பா, இதெல்லாமா பார்த்துக்கணும், இது இப்போ தான் நாங்கள் படிக்கிறோம். அதான் இஸ்ரவேல் ஒற்றை குடிசையாக மீண்டிருக்கிறாளே, இஸ்ரவேல் பட்டணத்தில் போட்ட ஒற்றை குடிசையாகவும் வெள்ளரி தோட்டத்திலே நட்ட ஒற்றை குச்சிக்கும் ஒத்தவளாக இருக்கிறான்னு போட்டிருக்கேன். அப்படின்னா என்னங்க அந்த இஸ்ரவேல் என்னங்க ஒற்றை குச்சியாக போயிடுச்சு, ஒற்றை குடிசையாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா அப்படியே போட்டிருக்கேன். நான் அந்த பக்கத்தை பார்க்கல, நான் மெதுவாக படித்து சொல்கிறேன். நான் வெளியில் உடனே போக வேண்டியிருக்கு, நான் சாப்பிட்டு உடனே கிளம்பு, நீங்கள் போகிறீங்களா? இப்படி தான் இருக்குது இன்னைக்கு, இப்படி தான் இருக்குது. இந்த நிக்கோதேமுங்கிறது ஒரு யூத அதிகாரி அப்படின்னு சொல்லி நமக்கு பார்க்கும்போது அப்படியே யூதர்களுக்குள்ளே அதிகாரியான அப்படின்னு யூத மதமாக இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். அங்கே யூத மதமே கிடையாது. பரிசேயன் யூத மதத்தில் எந்த பரிசேயனும் கிடையாது. யூத மதத்துக்கும் பரிசேயனுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்போ இதெல்லாம் எதுக்காக இவ்வளோ தான் மறைக்கப்படுதுன்னா, இதெல்லாம் வெளிப்படையாக நமக்கு தெரிஞ்சு, இதெல்லாம் நம்ம விளக்கம் கேட்குற காலமாக இது. எவ்வளவு காலம் ஆகுது, எவ்வளோ படிச்சிருக்கோம். செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் விட்டு நிலாவில் அந்த பக்கத்தில் போய் ராக்கெட் இருந்துச்சுன்னு கைதட்டிக்கிட்டு இருக்க காலத்தில் இந்த யூத மதத்துக்கு அதிகாரியான நிக்கோதேம், யூதர்களுக்குள்ள அதிகாரியான நிக்கோதேம் யாருன்னு தெரியாது நமக்கு. அதை சொன்னால் சிக்கல் வரும்னு அவன் சொல்லவும் மாட்டாங்க. இவ்வளவுதான். நல்லா படிங்க. ஒரு வரி புரியலைன்னா நீங்கள் அதை தாண்டி போய் படிக்கிறது வேஸ்ட்டு. நான் சொல்லுவேன், ஒரு வரி புரியாமல் அடுத்த வரி நீங்கள் படிச்சு என்ன தெரிய போகுது? இதில் பாருங்கள், அவர் யாருன்னு தெரியாது. ஆனால் இதை நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு ஒரு ஆராதனை. நிக்கோதேம் என்பவன் கர்த்தரை விசுவசித்து சந்திக்க வந்தபடினால் அவருக்கு ஒரு ஆராதனை போடுங்கள். உடனே ஒரு பாட்டு, ஒரு ஜெபம், எதுக்கு செய்கிறோம்னு தெரியாது. இவன் யாரு, இவன் யாருன்னு தெரியாது. அவர் வந்து விசுவசித்து வந்தார் அப்படின்றது, துரோகம் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்றதுக்கு பாட்டு பாட மாட்டாங்க. அவர் துரோகம் பண்ணிட்டு போகிறாரு. தேவனால் வந்திருக்கிற கிறிஸ்துங்கிற மகிமையை விட மனுஷனால் இருக்க அந்த சாமியாருங்கிற மகிமை அவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு போயிடுறான் அவன். அப்படிதான் இந்த சப்ஜெக்ட் சொல்லுது. சரி, வணக்கம். இன்னொரு எபிசோடோட பார்ப்போம்.